பே பொன்னேரி ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரர் திரு எஸ் நடராஜ் அவர்களின் தந்தை தெய்வத்திரு செல்வராசு அப்பா அவர்களின் முதலாம் ஆண்டு நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தலை சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இன்று மதிய உணவும் நாளை இரவு உணவும் வழங்கினார்கள் தெய்வத்திரு அப்பா திரு செல்வராஜ் அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் நன்றி இன்று தெய்வ திரு செல்வராசு ஐயா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்